இப்போது உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் போது நம்ம மனித உணவுகளை மட்டும்தான் சாப்பிட்ணும். அப்படிங்கும்போது நீங்கள் அதுக்காக மற்றவங்கள்ட்ட வந்து ஒதுங்கிடாதீங்க. அதுதான் மிகப்பெரிய தப்பு. நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீர்கள் என்கிற காரணத்துக்காக பிறரிடமிருந்து ஒதுங்கி தனியாகிடாதீங்க. எல்லார் கூடயும் எப்போதும் போல் இருங்க. ஆனால் உங்கள் உணவு எதுவோ அதை மட்டும் சாப்பிடுங்க. எல்லார் கூடயும் எப்போதும் போல் இருங்க. நீங்கள் கல்யாண வீட்டுக்கு போங்க, அல்லது உங்கள் நண்பர்களோடு ஹோட்டலுக்கு போவாங்க, ஹோட்டலுக்கு போகிறீங்க. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். அங்கே என்ன என்ன உணவுகள் கொடுக்கப்படுகிறதோ அதில் மனித உணவுகள் எதுவோ அதை மட்டுமே சாப்பிட வேண்டும். அது மாதிரி அதுக்காக நீங்கள் வந்து இல்லைங்க நான் டயட் ஃபாலோ பண்ணுறேன், நீங்கள் வேணால் ஹோட்டலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அது மாதிரி ஹோட்டலுக்கு உங்கள் நண்பர்கள் ஹோட்டலுக்கு போகும்போது, உங்கள் குடும்பத்தினர் ஹோட்டலுக்கு போகும்போது, ஹோட்டல் போய் சாப்பிடும்போது நீங்கள் வந்து உங்கள் உணவு கட்டுப்பாட்டை காரணம் காட்டி அது போன்று போகாமல் இருந்து விடாதீர்கள். நீங்கள் மனித உணவுகள்னு நான் எதை சொல்லியிருக்கேன்? காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பருப்புகள், பயிறு, கடலைகள், தேன், இதுதான் சொல்லியிருக்கேன். பால், முட்டை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. மீன் சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, தானியங்கள் சாப்பிடக்கூடாது. அப்போ நீங்கள் வந்து இப்போ உங்கள் நண்பர்கள் வந்து ஹோட்டலுக்கு போகிறாங்க, ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு, அப்போ உங்களையும் கூப்பிட்றாங்க. அப்போ நீங்களும் போங்க. அங்கே போயிட்டு உங்களுக்கு நீங்கள் சாப்பிடக்கூடிய அந்த உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டு மனித உணவை அந்த மனித உணவு விதிமுறைக்குள் எதெல்லாம் வருதோ, மனித உணவுகள் எதுவோ அதை மட்டும் சாப்பிடுங்க. காளான் சாப்பிடுங்க. காளான் கிரேவி இருந்ததுன்னா காளான் 65 இருக்கும். ஆனால் அதில் வந்து தானியங்கள் தானிய உணவு எதுவும் இருக்கக்கூடாது, வெறும் காளான் தான். அல்லது வந்து இந்த இது இருக்குல்ல, மஞ்சூரியன், கோபி மஞ்சூரியன் சொல்லிட்டு காலிஃப்ளவர் மட்டுமே உங்களுக்கு வந்து பண்ணி தருவாங்க. அது கோபி மஞ்சூரியன்னா அதில் வந்து ரைஸ்லாம் இருக்கக்கூடாது, வெறும் ஏன்னா நம்ம உணவுக்கான விதிமுறையில் அதெல்லாம் வருது. அது அப்படி தான் உணவுக்கான விதிமுறையில் நம்ம தானியங்கள் சாப்பிடக்கூடாது, அது ரைஸ்லாம் இடம்பெறக்கூடாது. வெறுமனே காலிஃப்ளவர் மட்டுமே பண்ணி தருவாங்க. அது மாதிரி காளான் மட்டுமே பண்ணி தருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் நண்பர்கிட்ட போகிறீங்களா அல்லது திருமண நிகழ்ச்சி போகிறீங்களா, பந்தியில் போய் உட்காந்துருங்க. அங்கே என்ன சாப்பாடு போடுறாங்களோ அதில் நீங்கள் எதை சாப்பிட முடியும், காய்கறி பொரியல் சாப்பிடலாம். இப்படி நமது விதிமுறைக்கு, நமது மனித உணவுக்கான அந்த விதிமுறைக்கு உட்பட்ட உணவுகளை சாப்பிட்டு விட்டு வந்துவிட வேண்டும். யாராவது கேட்டால் தெளிவாக சொல்லணும், அதான் முக்கியம். யார்கிட்டேருந்து நம்ம ஒதுங்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறோங்கிறக்காக மற்றவன்கிட்ட வந்து ஒதுங்க வேண்டிய அவசியமே கிடையாது. நமது உணவு கட்டுப்பாட்டை எந்த இடத்துலையும் கடைபிடிக்கலாம். இதுக்காக நீங்கள் ஒன்றும் கல்யாண வீட்டுக்கு போகலாம், அங்கே போய் பந்தியில் உட்காரலாம். உட்காந்து அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு மத்தியில் உட்காந்துக்கிட்டு நம்ம மனித உணவு முறையை கடைபிடிக்கலாம். நாம் அவங்க வைக்கிறாங்க பந்தியில் சாப்பாடு வைக்கிறாங்க அப்படின்னா சாப்பாடு நமக்கு தேவையில்ல, சோறுலாம் நமக்கு தேவையில்ல. ஏன்னா அது மாதிரி பூரி தோசை எதாவது வச்சாங்கன்னா அதெல்லாம் தேவையில்ல. காய்கறி பொரியல் எதாவது வைக்கிறாங்களா அதை சாப்பிடுங்க. உருளைக்கிழங்கு கூட்டு வைக்கிறாங்களா அதை சாப்பிடுங்க. முட்டைக்கோஸ் பொரியல் வைக்கிறாங்களா அதை சாப்பிடுங்க.
அந்த மாதிரி எதை சாப்பிட முடியுமோ, மசால் வடை வைக்கிறாங்களா அதை சாப்பிடுங்க. அது மாதிரி காளான் வைக்கிறாங்களா காளான் மட்டுமே அதில் இருக்கணும். நம்ம ரைஸ்லாம் சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, மீன் முட்டையெல்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி நாம் எதை சாப்பிடுவோமோ அதை அது மாதிரி ஹோட்டலுக்கு போகிறீங்களா, ஏதாவது வெஜிடபிள் சூப்பு கேளுங்க, அதை குடிங்க. அது மாதிரி குடும்பத்தினரோடு நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க அப்படிங்கும்போது நீங்களும் போங்க. போயிட்டு நீங்கள் எதை சாப்பிடுவீங்களோ அதை மட்டும் ஆர்டர் பண்ணுங்கள். அதாவது எது நம்ம விதிமுறைக்குள்ளே இருக்கணும். காய்கறிகள் சாப்பிட்லாம், அப்போ காய்கறி சூப்பு இருந்தால் சாப்பிடுங்க. அதே நேரத்தில் அதில் வந்து வெள்ளைச்சீனியெல்லாம் கலந்துருக்கக்கூடாது. ஹோட்டலுக்கு போகும்போது வெள்ளைச்சீனி கேட்கணும், இதில் வந்து ரைஸ் எதுவும் இருக்கா, இல்லை வெள்ளைச்சீனி கலந்துருக்கா அப்படின்னா அதை சாப்பிடக்கூடாது. தானியங்கள் கலந்துருந்தால் சாப்பிடக்கூடாது. வெறும் காய்கறியை வச்சே செஞ்சுருக்கீங்களா, பழங்களை வச்சு எதுவும் செஞ்சுருக்கீங்களா, அந்த மாதிரி நமது உணவு விதிமுறைக்குள் அது வருகிறதா என்பதை பார்த்து நீங்கள் அவங்களுக்கு மத்தியில் நீங்கள் சாப்பிட வேண்டியதுதான். அதில் என்ன தப்பு இருக்குது? அதில் நீங்கள் கூச்சப்படக்கூடாது. நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீர்கள் என்று பிறரிடமிருந்து நீங்கள் தனிமைப்பட்டு விடாதீர்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்சது தான் சாப்பிட்றாங்க. ஒருத்தருக்கு சிக்கன் பிரியாணி பிடிக்கும், ஒருத்தருக்கு மட்டன் பிரியாணி பிடிக்கும் ஒரு ஹோட்டலுக்கு போகும்போது. அப்போ ஆக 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 அவர் விருப்பப்படி தான் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லோரும் மட்டன் பிரியாணி சாப்பிட மாட்டாங்க, சிலர் சிக்கன் பிரியாணி சாப்பிடுவாங்க, சிலர் மட்டன் பிரியாணி சாப்பிடுவாங்க. அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இல்லைங்க நான் டயட் ஃபாலோ பண்ணுறேன், நான் காய்கறிகள் தான் சாப்பிடுவேன், காய்கறி மட்டுமே இருக்கணும், எனக்கு ரைஸ்லாம் இருக்கக்கூடாது, தானியங்கள் இருக்கக்கூடாது, கோதுமைலாம் இருக்கக்கூடாது, அதுமாதிரி இந்த வெள்ளைச்சீனி ஐட்டம் எதுவும் வந்துடக்கூடாது. அப்போ நான் என்னுடைய நம்முடைய உணவு விதிமுறைக்கு உட்பட்டு உங்கள்கிட்ட என்ன உணவு இருக்குது அப்படின்னு பார்த்து அதை நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. இப்போ மசால் வடை சாப்பிட்லாம். அதில் வந்து பருப்பு தான் சேர்க்குறாங்க. பருப்பை வந்து லைட்டாக அரைச்சி கிரைண்டரில் போட்டு அரைச்சி அதை தான் வந்து அதில் வந்து வெங்காயம்லாம் போட்டு பச்சை மிளகா போட்டு அதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறாங்க. அதான் மசால் வடை. அப்போ மசால் வடை சாப்பிட்லாம். ஆனால் வந்து உளுந்து மட்டுமே போட்டு மெதுவடை பண்ணாக்கா அந்த மெதுவடை சாப்பிட்லாம். ஆனால் வந்து கடைகளில் ஹோட்டலில் வந்து மெதுவடைலாம் பார்த்திங்கன்னா, உளுந்து வடைலாம் பார்த்திங்கன்னா அதில் அரிசி மாவு சேர்க்குறாங்க. அதனால் அதை சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வோடு நம்ம எங்கே வேணாலும் போகலாம். எந்த இடத்துலையும் நம்ம உணவு முறையை கடைபிடிக்க வேண்டும். கூச்சப்படவே கூடாது. நம்முடைய உணவு முறையை அவர்களிடம் சொல்ல வேண்டும். பக்கத்தில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு சொல்லணும். பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் இருப்பாங்க, உங்கள் நண்பர்கள் இருப்பாங்க. அவங்ககிட்ட நீங்கள் உங்கள் உணவு முறையை பற்றி விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் என்றைக்குமே நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீர்கள் என்கிற காரணத்துக்காக தனிமைப்பட்டு விடாதீர்கள், பிறரிடமிருந்து விலகி விடாதீர்கள், பிறரிடமிருந்து ஒதுங்கி விடாதீர்கள். அதுதான் மிகப்பெரிய தப்பு. ஏன்னா ஒதுங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நமது மனித உணவு முறையை நாம் எங்கு வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். அதனால் வந்து இப்போது டீ காஃபிலாம் இருக்குன்னா அது வேண்டான்னு சொல்லிடுங்க. பால் சார்ந்த உணவுப் பொருள் எதுவும் நாங்கள் சாப்பிடக்கூடாது.
ஏன்னா நாங்கள் மனித உணவு முறையை பின்பற்றுகிறோம். பால் சார்ந்த உணவுகள் நாங்கள் எதுவுமே சாப்பிட மாட்டோம். வெண்ணெய் சாப்பிட மாட்டோம், பால் சாப்பிட மாட்டோம், தயிர் சாப்பிட மாட்டோம், மோர் சாப்பிட மாட்டோம். ரசம் இருந்தால் ஒரு டம்ளர் கொடுங்க அப்படின்னு ரசம் வாங்கி குடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான். அது மாதிரி வாழைக்காய் சிப்ஸ்லாம் சாப்பிட்லாம். நேந்திரம்பழ சிப்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் சாப்பிட்லாம். அந்த பொட்டேட்டோ, அதாவது உருளைக்கிழங்கு சிப்ஸ்லாம் சாப்பிட்லாம். ஏன்னா அது காயிலேருந்து தானே, உருளைக்கிழங்குலேருந்து தானே எடுக்கிறாங்க. அந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சது தான், பரவாயில்ல இருக்கட்டும். எண்ணெயை தவிர்க்கணும்னு நான் சொல்லலை. இப்படி மனித உணவு முறையை நாம் பின்பற்றும் போதே நம்ம குறைவான எண்ணெய் தான் நமது உணவுகளில் வரும். அதனால் வந்து எண்ணெயில் பொட்டேட்டோ பொரியல், அது மாதிரி நேந்திரம்பழ சிப்ஸு அதெல்லாம் சாப்பிட்லாம். கடலை மிட்டாய் சாப்பிடக்கூடாது. ஏன்னா வெறும் கடலை சாப்பிட்லாம், வறுத்த கடலை சாப்பிட்லாம். கடலை மிட்டாயில் வந்து நாட்டு சக்கரை சேர்க்குறாங்க. நாட்டு சக்கரை சேர்க்கக்கூடாது. அந்த வெள்ளைப்பாகு, நாட்டு வெல்லம் இருக்குல்ல, அதோட பாகு வந்து கடலை மிட்டாயில் சேர்த்துருப்பாங்க. கடலை மிட்டாயில் ஊற்றி தான் அச்சு எடுப்பாங்க. அதே கருப்பட்டி சேர்த்த கடலை மிட்டாய் சாப்பிட்லாம். ஆனால் கருப்பட்டி எந்த கடலை மிட்டாயிலையும் சேர்க்கறது இல்லையே. அதனால் அந்த மாதிரி பார்த்து பார்த்து சாப்பிட்ணும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த உணவை பார்த்து பார்த்து சாப்பிட்ற வழக்கம் இருக்கு பாருங்கள், அது அற்புதமான ஒரு பயிற்சியாக இருக்கும். இப்படி தான் நம்ம உணவு கட்டுப்பாடு என்கிற காரணத்திற்காக பிறரிடமிருந்து நம்ம ஒதுங்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் சாப்பிட்ற உணவு அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க வச்சுருக்கிற உணவில் ஏதாவது நாம் சாப்பிடக்கூடிய உணவு இருந்தால் அதை எடுத்து சாப்பிட்லாம். நம்முடைய விதிமுறைக்கு உட்பட்டு ஏதோ உணவு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா அதுலேருந்து அதை எடுத்து நாம் சாப்பிட்லாம். அவங்ககிட்ட இருந்து நம்ம சாப்பிட்ற உணவை அவங்களுக்கு கொடுக்கலாம், பகிர்ந்து கொடுக்கலாம். இப்படி கடைபிடிக்கும் போது தான் உணவு கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப எளிதாக உங்களுக்கு மாறும். நீங்கள் ஒதுங்கிட்டீங்க, தனியாக வந்துட்டீங்க அப்படின்னா பிறரிடம் வந்து தனிமைப்பட்டால் உங்கள் உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு பெரும் சுமையாக இருக்கும். இந்த உணவு கட்டுப்பாட்டால் தான் நம்ம மற்றவங்களோட சேர்ந்து சாப்பிட முடியல அப்படிங்கிற ஒரு இது வந்து உங்கள் உணவு கட்டுப்பாட்டின் மீது உங்களுக்கே வெறுப்பு ஏற்படும். அது பெரும் சுமையாக தெரியும். அதனால் உங்கள் உணவு கட்டுப்பாட்டை எங்கேயுமே அதை தனிமைப்படுத்தாதீங்க. உணவு கட்டுப்பாட்டை காரணம் காட்டி நீங்கள் தனிமைப்பட்டு விடாதீர்கள். எல்லாரோடையும் எல்லா இடத்துலையும் உங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத உங்களால் மற்றவங்களுக்கும் நிரூபித்து சந்தோஷமாக வெற்றிகரமாக உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் கடைபிடிங்க. மனித உணவுகளை சாப்பிடுங்க. மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. உங்களுக்கு எந்த நோயுமே வராது. மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள்.